இந்த வீடியோவில் 10th economics unit 2 globalization and ட்ரேடில் topic 2.3 Trade and Traders in South India Historical Perspective பற்றி பார்க்க போகிறோம். அதாவது வரலாற்று பார்வையில் தென்னிந்தியாவின் வர்த்தகம் மற்றும் வணிகர்கள். ஸோ இந்த டாப்பிக்கை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து இதில் இருக்கக்கூடிய ட்ரேட்னா என்ன, ட்ரேடர்ஸ்னால் என்ன, ட்ரேட் கில்ஸ்னால் என்னங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். ட்ரேட் அப்படின்னா வர்த்தகம், வர்த்தகம் அல்லது வாணிபம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதாவது transfer of goods and services from one person or entity to another person or entity in exchange of money அப்படின்னு சொல்லலாம். அதாவது குட்ஸையோ சர்வீசஸையோ ஒரு பர்சன்ட்ட இருந்து அல்லது ஒரு நிறுவனத்திட்ட இருந்து இன்னொருத்தவங்களுக்கு வந்து கொடுக்கறது தான், பணத்துக்காக வந்து விற்கிறது தான், வாங்குறது தான் என்ன அப்படின்னு சொல்கிறோம்னா ட்ரேட் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேவா? வர்த்தகம், வாணிபம் அப்படின்னு சொல்லுவோம். ட்ரேடர்ஸ் அப்படிங்கிறவங்க யார் அப்படின்னா இந்த செயலை செய்யக்கூடியவங்க, அதாவது வாணிகர். அதாவது இது பர்சனாக இருக்கலாம் அல்லது வந்து இதுவும் நிறுவனமாக இருக்கலாம். மொத்தத்தில் பொருட்களை வாங்கி விற்கக்கூடிய அந்த நபரை தான் வந்துட்டு அல்லது அந்த நிறுவனத்தை தான் நம்ம ட்ரேடர்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். Next one trade guilds. Trade guilds அப்படிங்கிறது வணிக சங்கங்கள். எல்லாத்துக்குமே சங்கம்னு ஒன்று இருக்கும். ஓகேவா? ஸோ அந்த சங்கம்ங்கிறது எதுக்காக? தமிழுக்குன்னு சங்கம் இருக்கும். அது இல்லாமல் ஒவ்வொரு தொழிலாளர்களும் வந்து அவங்களுக்குன்னு ஒரு சங்கம் வச்சுருப்பாங்க. எதுக்காக அந்த சங்கம் இருக்குது அப்படின்னா அந்த அமைப்பினுடைய ஆக்டிவிட்டீஸ் எல்லாத்தையுமே வந்து ஆர்கனைஸ் பண்ணுறது, அதை விரிவுபடுத்துறது, எக்ஸ்பேண்ட் பண்ணுறது, இதுக்காக தான் வந்து அந்த சங்கங்கள் இருக்குது. அதே மாதிரி இந்த ட்ரேட் கில்ட்ஸ் வணிக சங்கங்கள்ங்கிறது என்ன பண்ணுது அப்படின்னா இந்த வணிக சம்பந்தமான ஆக்டிவிட்டீஸை, ட்ரேடிங் ஆக்டிவிட்டீஸை ஆர்கனைஸ் பண்ணுறது, எக்ஸ்பேண்ட் பண்ணுறது, இதுக்காக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா வணிக சங்கங்கள் வந்து வச்சுருக்காங்க. So southern Indian trade guilds, அதாவது வந்துட்டு தென்னிந்திய இந்த வணிக சங்கங்கள் வந்துட்டு என்ன பண்ணுது அப்படின்னா அதே மாதிரி இந்த ட்ரேடிங் ஆக்டிவிட்டீஸ் எல்லாத்தையுமே ஆர்கனைஸ் பண்ணி எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்காக தான் இந்த கில்ஸ் வந்துட்டு இருக்குது. கிட்டத்தட்ட இந்த ட்ரேட் கில்ஸ், அதாவது இந்த வணிக சங்கங்கள் ஒரு சேனலாகவே ஒரு மீடியமாகவே இருக்குது, மீடியேட்டர் மாதிரி இருக்குது. இந்தியன் கல்ச்சரையே வந்துட்டு மற்ற கண்ட்ரீஸ்க்கு வந்துட்டு மற்ற லேண்ட்ஸ்க்கு வந்துட்டு எக்ஸ்போர்ட் பண்ணுது. அதாவது ப்ராடக்ட், ரா மெட்டீரியல் இதை மட்டும் எக்ஸ்போர்ட் பண்ணுறது கிடையாது. குட்ஸ் அண்ட் சர்வீசஸை மட்டும் எக்ஸ்போர்ட் பண்ணல, கூடவே என்னவும் எக்ஸ்போர்ட் ஆகுது அப்படின்னா நம்மளுடைய கல்ச்சரும் வந்து என்ன ஆகுது அப்படின்னா மற்ற கண்ட்ரீஸ்க்கு ஸ்ப்ரெட் ஆகுது. So early traders. So இந்த ஆரம்ப காலத்தில் வந்து ட்ரேடர்ஸ் வந்து எப்படி இருந்தாங்க, வர்த்தகர்கள் எப்படி இருந்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இந்த year 1053 AD, okay, Anno Domini or CE common era ரெண்டும் சேம் தான். ஸோ அந்த பீரியடில் பார்த்தோம் அப்படின்னா கலிங்கா ட்ரேடர்ஸ், கலிங்க ட்ரேடர்ஸ் அப்படின்னா வந்துட்டு மாடர்ன் ஒடிஷா. ஸோ இப்போ இருக்கக்கூடிய ஒடிஷாவை சேர்ந்த அந்த ட்ரேடர்ஸ் வந்துட்டு அங்கேருந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா red colour stone decorative objects, ஓகேவா? ஸோ இந்த வந்து ட்ரேடுக்காக கொண்டு வந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் சவுத் ஈஸ்ட் ஏஷியாவுக்கு வந்துட்டு காட்டன் டெக்ஸ்டைல்ஸையும் கொண்டு போனாங்க. ஸோ ஆரம்ப காலத்தில் வந்துட்டு இது ரெண்டுமே வந்து ரொம்ப அதிகமாக வந்து ட்ரேட் பண்ண விஷயம். நெக்ஸ்ட்டு european traders. அதுக்கப்புறம் யூரோப்பியன் ட்ரேடர்ஸை பற்றி பார்க்குறோம். ஸோ european traders அப்படின்னா வந்துட்டு யூரோப்புங்கிறது வந்துட்டு ஒரு காண்டினென்ட் அப்படின்னு நமக்கு தெரியும். அதுக்குள்ளே நிறைய கண்ட்ரிஸ் இருக்குன்னு தெரியும். ஏன் நமக்கு தெரியும் அப்படின்னு நான் திரும்ப திரும்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்கிறேன்னா, நம்மளை வந்துட்டு ட்ரேட் பண்ணுறதுக்காக இங்கே வந்ததே ஃபஸ்ட்டு வந்து யார் அப்படின்னா, இந்தியாவுக்கு வந்ததே அப்படின்னா யூரோப்பியன் தான். ஸோ அதுக்கான வழியை கண்டுபிடிச்சதே வந்து வாஸ்கோட காமா தான். ஸோ அவர் வந்து போர்த்துகீஸ். ஸோ ஃபஸ்ட்டு போர்த்துகீஸ் வந்தாங்க, அப்புறம் டச்சு, பிரிட்டிஷ், டேனிஷ், ஃப்ரெஞ்சுன்ட்டு நிறைய பேர் வந்து இங்கே ட்ரேடிங் பண்ணுறதுக்காக வந்திருந்தாங்க. ஓகேவா? ஸோ அப்போ european traders அப்படிங்கிறது வந்து இந்தியாவுடைய ட்ரேடிங் ஆக்டிவிட்டீஸில் முக்கியமாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இந்த ட்ரேடிங் ஆக்டிவிட்டீஸ், அதாவது வந்துட்டு இந்தியாவில் இந்த யூரோப்பியன் கம்பெனிஸ்லாம் வர்றதுக்கு வந்துட்டு முக்கியமான ரீசன் யார் அப்படின்னா வாஸ்கோட காமா. அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா யூரோப்லேருந்து இந்தியாவுக்கு வர்றதுக்கான சீ ரூட்டை கண்டுபிடிக்கிறாரு. நியூ சீ ரூட்டையே வந்துட்டு அவர் தான் கண்டுபிடிக்கிறாரு. எப்படி வந்துட்டு கேப் ஆஃப் குட் ஹோப் வழியாக வந்து இந்தியாவுக்குள்ளே வரலாம் அப்படிங்கிறத வந்துட்டு வாஸ்கோட காமா தான் வந்து கண்டுபிடிக்கிறாரு. Next Portuguese, the Portuguese. So வந்து போர்ச்சுகலை சார்ந்த இந்த போர்த்துகீஸ் வந்துட்டு என்ன பண்ணுறாங்க, வாஸ்கோட காமா தலைமையில் வந்துட்டு இந்தியாவுக்கு வராங்க. ஸோ அவங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்கே லேண்ட் ஆகுறாங்கன்னா கேலிக்கெட்டில் 1498 வந்துட்டு ஃபஸ்ட் டைம் அவர் அப்போ தான் வராரு, வாஸ்கோட காமா வராரு. ஸோ அவர் வரும்போது வந்துட்டு நிறைய இன்னல்களை சந்திச்சு தான் வராரு. ஏன்னா ஃபஸ்ட் டைம் சீ ரூட் வழியாக வரும்போது எந்த ஆபத்தும் இல்லாமல் வர முடியாது. ஸோ நிறைய ஆபத்துகளை சந்திச்சு தான் வந்துட்டு அவர் வராரு. அவரோட மிகப்பெரிய படையோட தான் வந்துட்டு வராரு. ஸோ ஆனால் அவர் வந்து அவருக்கான எக்ஸ்பென்சஸை விட இங்கேருந்து கிட்டத்தட்ட 60 டைம்ஸ் 60 மடங்கு ப்ராஃபிட்டுக்கான குட்ஸை வந்துட்டு இந்தியாவிலேருந்து அவர் எடுத்துகிட்டு போகிறாரு. ஓகேவா? So second trip Vasco da Gama second வந்துட்டு எப்போ வராரு அப்படின்னா 1502 வராரு. வந்ததும் அந்த டைமில் வந்து ட்ரேடிங் ஸ்டேஷன், அவங்களுடைய அந்த வணிக நிறுவனங்களை வந்துட்டு இங்கே நிறுவுறாங்க. கேலிக்கட், கொச்சின், கனனூர் இந்த பகுதியில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுடைய வணிக நிறுவனங்களை இங்கே வந்து ஆரம்பிக்கிறாங்க. கொச்சின் வந்து போர்த்துகீஸோட கேபிட்டலாக இருந்தது. ஓகேவா? ஸோ போர்த்துகீஸ் பற்றி சொல்லணும் அப்படின்னா வந்துட்டு வாஸ்கோட காமா தலைமையில் வந்துட்டு அவங்க 1498 ஃபஸ்ட்டு ட்ரிப் வராங்க. அப்போ வந்து நிறைய இங்கேருந்து எடுத்துகிட்டு போகிறாங்க நிறைய குட்ஸை. செகண்ட் டைம் வராங்க. செகண்ட் டைம் வந்தப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா Vasco da Gama second trip வரும்போது கேலிக்கட், கொச்சின், கனனூரில் வந்துட்டு அவங்களுடைய ட்ரேடிங் ஸ்டேஷனை ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கடுத்து கொச்சின் தான் அவங்களுடைய அது கேபிட்டலாக இருந்தது. Next the Dutch. So டச்சுங்கிறது யார் அப்படின்னா வந்து the people of Netherland அப்படின்னு சொல்லலாம். ஸோ இவங்க வந்து 1596லேருந்து நிறைய டைம் வந்து இங்கே வந்திருக்காங்க. ட்ரேட் பண்ணுறதுக்காக நிறைய தடவை வந்துட்டு டச் வந்திருக்காங்க. ஸோ டச் ஈஸ்ட் இந்தியா கம்பெனிங்கிறத வந்து 1602 வந்துட்டு அவங்க ஆரம்பிக்கிறாங்க. ஓகேவா? ஸோ இதை வந்து விஓசி அப்படின்னு ஷார்ட்டாக சொல்கிறாங்க. ஸோ அந்த டச் வந்து அவங்களோட லாங்குவேஜில் எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா வெரனிகே ஆஸ்டென்ஷிய கம்பெனி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதை தான் விஓசி அப்படின்னு ஷார்ட்டாக சொல்கிறாங்க. இன் 1605 அட்மைரல் வாண்டர் ஹேகன்கிறவர் வந்துட்டு டச் ஃபேக்டரியை மசூலிப்பட்டினத்தில் உருவாக்குறாரு. அதுக்கப்புறம் பெட்டப்போலி, தென் தேவனாம்பட்டினம், ஸோ இந்த ஏரியாவெல்லாம் அவங்களுடைய ஃபேக்ட்ரியை வந்து உருவாக்குறாங்க. 1610ல் அவர் வந்துட்டு சந்திரகிரி கிங்கோட வந்துட்டு நெகோஷியேட் பண்ணி புலிக்காட்லேயும் என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஒரு ஃபேக்ட்ரி ஆரம்பிக்கிறாரு. புலிக்காட் அப்படிங்கிறது வந்துட்டு பழவேற்காடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த இடத்துலையும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு ஃபேக்ட்ரியை ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இங்கே இருந்து அவங்க ஸ்பைசஸ் மட்டும் இல்லாமல் இண்டிகோ, பெங்கால் ரா சில்க் இதெல்லாமும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. புலிக்கட் தான் வந்துட்டு அவங்களுடைய ஹெட் குவார்ட்டர்ஸாக இருக்குது. ஓகேவா? ஸோ டச்சை பொறுத்த வரைக்கும் நிறைய தடவை இங்கே வராங்க. ஸோ அவங்க வந்து 1602ல் தான் வந்துட்டு இங்கே டச் ஈஸ்ட் இந்தியா கம்பெனியை வந்து ஆரம்பிக்கிறாங்க. அட்மைரல் வாண்டர் ஹேகன் தலைமையில் வந்துட்டு டச்சு ஃபேக்ட்ரியை மசூலிப்பட்டினம், பெட்டபொலிங்கிற நிசாம்பட்டினம், தென் தேவனாம்பட்டினம் இங்கெல்லாம் வந்துட்டு அவங்களுடைய ஃபேக்ட்ரி. அதுக்கப்புறம் 1610லேயும் வந்து சந்திரகிரி கிங்கோட வந்துட்டு நெகோஷியேட் பண்ணி புலிக்காட்டுங்கிற என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பழவேற்காட்டில் வந்துட்டு அங்கே ஒரு ஃபேக்ட்ரியை வந்து கொண்டு வராங்க. Next the British. So British அப்படின்னு சொல்லும்போது மறக்கவே முடியாது, நம்மளை நிறைய வருஷம் ரூல் பண்ணவங்களே யார் அப்படின்னா பிரிட்டிஷ் தான். கிட்டத்தட்ட மற்ற எல்லா யூரோப்பியன் கண்ட்ரீஸுமே வந்து இந்தியாவில் கேப்சர் பண்ண அந்த ஏரியாஸ் எல்லாத்தையும் வந்துட்டு என்ன பண்ணுறாங்க, பிரிட்டிஷ்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிகிட்டே போயிடுறாங்க. ஸோ ஆன் 31 டிசம்பர் 1600ல் வந்துட்டு என்ன பண்ணுறாங்க, குயின் எலிசபெத் வந்துட்டு ஒரு சேட்டர் கிராண்ட் பண்ணுறாங்க. அதாவது வந்து ஒரு பட்டயம். சேட்டர் அப்படிங்கிறது வந்துட்டு அந்த கட்டளை, ஆணை, அதெல்லாம் இருக்கக்கூடிய அந்த லெட்டர் அப்படின்னு சொல்லலாம். ஓகேவா? ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு பட்டயம் வழங்குறாங்க. அதில் வந்து ஈஸ்ட் இந்தியா கம்பெனியை வந்துட்டு ஆரம்பிக்க சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அதன் அடிப்படையில் வந்துட்டு சவுத் ஈஸ்டர்ன் கோஸ்டில், ஓகேவா, தென்கிழக்கு கடற்கரை பகுதியில் இருக்கக்கூடிய அந்த மசூலிப்பட்டினம், புலிக்காட் இந்த மாதிரியான பகுதியில் வந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இங்கிலீஷ் வந்துட்டு அவங்களுடைய அந்த ஈஸ்ட் இந்தியா கம்பெனியை ஆரம்பிக்கிறாங்க. ஸோ மசூலிப்பட்டினத்தில் 1611லையும் புலிக்காட்டில் வந்துட்டு 1626லையும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த ஈஸ்ட் இந்தியா கம்பெனி ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த சுல்தான் ஆஃப் கோல்கொண்டா என்ன பண்ணுறாரு அப்படின்னா இங்கிலீஷ்க்கு வந்து கோல்டன் ஃபிர்மன்கிற ஒரு அவார்ட் கொடுக்குறாரு. அவங்கள வந்து பாராட்டி ஒரு பட்டத்தை கொடுத்து என்ன பண்ணுறாங்கன்னா அந்த சுல்தான் ஆஃப் கோல்கொண்டா அவருடைய கிங்டம் போர்ட்ஸ் இருக்கு இல்லையா, ராஜ்ய துறைமுகங்கள், அந்த துறைமுகங்கள்ல இலவசமாக வந்து வாணிபம் செய்யலாம், ட்ரேட் பண்ணலாம் அப்படிங்கிற பர்மிஷனையும் வந்து இங்கிலீஷ்க்கு வழங்கினார். ஓகேவா? ஸோ பிரிட்டிஷ்க்கு வந்து என்ன பண்றாருன்னா சுல்தான் ஆஃப் கோல்கொண்டா அப்படிங்கிறவர், அப்போ யார் சுல்தானா இருந்தாருன்னா அப்துல்லா குப்த் ஷா அப்படிங்கிறவர் தான் இருந்தார். ஸோ அவர் என்ன பண்றாரு, இங்கிலீஷை கோல்டன் ஃபிர்மன் அப்படிங்கிற அவார்டையும் கொடுத்து அதே நேரத்தில் அவங்க வந்து அந்த கிங்டமுடைய போர்ட்டில் துறைமுகங்களில் வந்துட்டு ஃப்ரீயாக ட்ரேட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற பர்மிஷனையும் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் 1639ல் பார்த்தோம் அப்படின்னா போர்ட்டிஃபைடு ஃபேக்ட்ரி மெட்ராஸில் வந்துட்டு ஒரு ஃபேக்ட்ரியை வந்து கொண்டு வந்தாங்க. அதுதான் ஃபோர்ட் செயின்ட் ஜார்ஜ் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த இடத்துல வந்துட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு மசூலிப்பட்டினம், அதாவது வந்து கோரமண்டல் கோஸ்டில் இருக்கும், சோழமண்டல கடற்கரையில் உள்ள மசூலிப்பட்டினம் தான் வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு ஹெட் குவார்ட்டர்ஸாக வந்துட்டு இருந்தது. ஓகேவா?
Next the Danish. So the டேனிஷ்னு பார்க்குறப்ப the people of Denmark அப்படின்னு சொல்லலாம். ஸோ 1616 பார்த்தோம் அப்படின்னா டேனிஷ் வந்துட்டு இங்கே இந்தியாவில் வந்து ஈஸ்ட் இந்தியா கம்பெனியை வந்து ஃபார்ம் பண்ணாங்க. ஸோ டேனிஷ் வந்துட்டு எங்கே செட்டில் ஆனாங்க அப்படின்னா ட்ரங்குபரில் தான் வந்து செட்டில் ஆனாங்க. ஸோ அவங்க அந்த பகுதி தான் வந்து அவங்களுக்கு ஹெட் குவார்ட்டர்ஸ் இருந்தது. இன் 1620 வந்து இங்கே செட்டில் ஆனாங்க. செட்டில் ஆனப்போ அவங்களுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ் எது அப்படின்னா ட்ரங்குபர். இப்போ நம்ம சொல்கிறோம் இல்லையா, நம்ம தரங்கம்பாடி தான் வந்துட்டு அவங்களுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ் இருந்தது. ஆனால் அவங்க என்ன பண்ணல அப்படின்னா தங்களை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணிக்கவே இல்லை. அவங்க அங்கே வந்து ஆக்குபை பண்ணதோட சரி, அதுக்கப்புறம் அவங்களால ஃபர்தராக அவங்கள வந்து என்ன பண்ணல, வலிமைப்படுத்தலை. அவங்களுடைய ஃபோர்ஸ், அதாவது வந்து அவங்களுடைய படைகளை வந்துட்டு வலிமைப்படுத்தலை. அதனால் வந்து அவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா 1845லலாம் பார்த்தோம்னா அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய எல்லா இந்தியன் செட்டில்மெண்ட்டையும் வந்து அவங்க வந்து பிரிட்டிஷ்ட ஹேண்ட் ஓவர் பண்ணுற மாதிரி இருந்தது. ஓகேவா? Next the French. So the first French factory இந்தியாவில் வந்துட்டு 1668லேயே வந்து சுல்தான் ஆஃப் கோல்கொண்டாவோட பர்மிஷனோட வந்தது. 1693 வந்துட்டு டச் வந்து பாண்டிச்சேரியை வந்து கேப்சர் பண்ணியிருந்தாங்க. அந்த பாண்டிச்சேரியை அதுக்கப்புறம் அவங்க வந்து ஃப்ரெஞ்சுட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டாங்க. 1701 பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த பாண்டிச்சேரி தான் வந்து ஃப்ரெஞ்சோட ஹெட் குவார்ட்டர்ஸாகவே இருந்தது. ஓகே, ஸோ புரியுதுங்களா? ஸோ அப்போ european traders எல்லாருமே இந்தியாவுக்கு வந்து ட்ரேடிங்க்காக உள்ளே வந்தாங்க. அதுக்கப்புறம் தான் நம்மளை வந்துட்டு ரூல் பண்ண ஆரம்பித்தாங்க. Okay, clear? Thank you.